My dear friends, இன்றைக்கும் உங்களை பார்ப்பது எனக்கு மிகுந்த சந்தோஷம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற வாக்குத்தத்த வசனம் ஒன்று யோவான் இரண்டு பதினேழுல இருக்குது. அது என்னன்னு பார்ப்போமா? உலகமும் அதன் இச்சையும் ஒழிந்து போம், தேவனுடைய சித்தத்தின்படி செய்கிறவனோ என்றென்றைக்கும் நிலைத்திருப்பான். My dear friends, இந்த வசனத்தின்படி இந்த உலகத்தில் உள்ள காரியங்கள் ஒரு நாள் ஒளிந்து போகும். ஆனால் ஆண்டவருடைய சித்தத்தின்படி நம்ம செய்யும்போது நம்ம எப்பொழுதும் நிலைத்திருப்போம். நம்ம வாழ்க்கையில நான் நிறைய காரியங்களை நான் சேகரிச்சிருக்கிறேன், நான் நிறைய சொத்தை நான் சேவ் பண்ணி வச்சிருக்கிறேன், என்னோட கரியரை நான் நிறைய பில்ட் பண்ணணும் அப்படின்ட்டு தான் என் வாழ்க்கையை நான் நடத்தி வந்துட்டுருக்கிறேன் அப்படின்னு நம்ம சொல்லும்போது நிறைய முறை அதில் நம்ம ரொம்ப ஃபோக்கஸ் பண்ணும்போது ஆண்டவர் நம்ம வாழ்க்கைக்கு என்ன கொடுத்துருக்கிறாரு அப்படின்னு நம்ம மனசுலேயே நம்ம ஏற்றிக்க மாட்டோம். நிறைய முறை நமக்கு அந்த வாஞ்சியும் இருக்காது. எனக்கு தான் நிறைய சொத்து இருக்குது, எனக்கு தான் நிறைய ஒரு பெரிய பேர் இருக்குது, நிறைய பேர் என்னை புகழ்றாங்க அப்படின்னு நம்ம சொல்லும்போது நம்ம நிறைய முறை ஆண்டவர் என்னை பற்றி என்ன யோசிக்கிறாரு, என் வாழ்க்கைக்கு என்ன வைத்திருக்கிறாரு அப்படின்ட்டு நம்ம அந்த சத்தத்துக்கு நேராக நம்ம மனசை நம்ம நிறைய முறை திருப்ப மாட்டோம். நிறைய முறை இதெல்லாம் விட்டு கொடுக்கறதுக்கு நமக்கு ஒரு ஒரு வாஞ்சியே இருக்காது. சில நேரம் நம்ம வாழ்க்கைக்கு ஆண்டவர் வேற சித்தம் வைத்திருப்பார், இதை நீ செய்ய அப்படின்னு நிறைய முறை அவர் சொல்லும்போது நம்ம வாழ்க்கையில ரொம்ப கம்ஃபர்டபுளா இருக்கும் போது, எல்லா சந்தோஷமும் இருக்கும் போது, இல்லைன்னா எல்லா சொத்தும் இருக்கும் போது அதெல்லாம் விட்டுட்டு ஆண்டவருடைய சித்தத்தை செய்யறதுக்கு நமக்கு இன்ட்ரெஸ்டே இருக்காது, இஷ்டமே இருக்காது. ஐயோ இதெல்லாம் நான் விட்டுறணுமா, என்னோட கம்ஃபர்டெல்லாம் நான் விட்டுறணுமா அப்படின்ட்டு நம்ம நிறைய முறை யோசிக்கலாம். வேதத்துல அதான் நம்ம பார்க்குறோம். மார்க் எட்டு முப்பத்தி ஆறுல நம்ம பார்க்குறோம், மனுஷன் உலகம் முழுவதையும் ஆதாயப்படுத்தி கொண்டாலும் தன் ஜீவனை நஷ்டப்படுத்தினால் அவனுக்கு லாபம் என்ன? இதே தான் நம்ம வேதத்திலையும் மார்க் பத்தாம் அதிகாரத்துல பதினேழாம் வசனத்துல இருந்து நம்ம பார்க்கிறோம். இயேசுனிடத்தில் ஒரு வாலிபன் வந்து நித்திய ஜீவன் பெற நான் என்ன செய்ய வேண்டும் அப்படின்ட்டு கேட்கிறாரு. அப்போ இயேசு சொல்கிறார், கர்த்தர் கொடுத்திருக்கிற அந்த கட்டளைகள் எல்லாம் நீ ஃபாலோ பண்றியா அப்படின்ற மாதிரி கேட்கும்போது அவன் நான் சின்ன வயசுல இருந்தே இது எல்லாமே நான் செஞ்சுட்டு வரேன் அப்படின்ட்டு அவன் சொல்றான். அப்போ இயேசுவாமி சொல்றார், உன்கிட்ட இருக்கிற எல்லாத்தையும் வித்து ஆஹ் ஏழைகளுக்கு திக்கற்றவர்களுக்கு எல்லாத்தையும் கொடுத்துட்டு உன் சிலுவையை தூக்கி என் பின்னால நீ வா அப்படின்ட்டு அவர் அழைக்கிறார். அப்போ அவனுக்கு ரொம்ப துக்கம் அடைந்துருச்சு. ஏன்னா அவனுக்கு நிறைய ஆஸ்தி இருந்துச்சு, நிறைய பணம் இருந்ததுனால எல்லாத்தையும் விட்டு விட்டு ஆண்டவர் பின்னாடி போக அவனுக்கு சுத்தமா இன்ட்ரெஸ்டே இல்லை. டியர் ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி நம்ம வாழ்க்கை இருக்கும்போது நம்ம இந்த உலகத்துல நான் இதெல்லாம் சேகரிக்கணும், என் வெல்த்தை நான் சேகரிக்கணும், சொத்து எனக்கு எல்லாத்தையும் சேகரிக்கணும், ஒரு பேரை நான் உருவாக்கணும், அதை நான் பில்ட் பண்ணணும் அப்படின்ட்டு மைண்டில் நம்ம இந்த உலகத்தில் உள்ள காரியங்களுக்கு மேலே, இல்லைன்னா ப்ளெஷர்ஸாக கூட இருக்கலாம், பாவ பழக்கங்களில் மூழ்கி இருக்கும்போது அது நம்ம கண்களுக்கு ஒரு மறைவாக இருக்குது. ஆண்டோடைய சித்தத்தை நம்ம நிறைவேற்றுறதுக்கு நம்ம செவி கொடுக்க மறந்துடுறோம். அந்த மாதிரி சூழ்நிலையில நம்ம வாழ்க்கை முடிவுல ஆண்டவர் முன்பாக நிற்கும் போது ஆண்டவர் நீ யாருப்பா அப்படின்னு கேட்கக்கூடிய ஒரு வாய்ப்பு இருந்துடவே கூடாது. நம்ம இந்த உலகத்துல இயேசுவை நீர் என்ன எனக்கு வைத்திருக்கிறீர் அப்படின்ட்டு நம்ம வாழ்க்கையில இருக்கிற எல்லா சந்தோஷமும் இழந்தா கூட பரவாயில்ல, நான் ஆண்டவர் சொல்றதை நான் செய்வேன் அப்படின்ட்டு போகும்போது ஆண்டவர் நமக்கு எல்லாவற்றையும் கொடுத்து நம்மளை பராமரிப்பார், நம்மளை வழி நடத்துவார், நமக்கு தேவையான ஒவ்வொரு காரியத்தையும் கொடுத்து நம்மளை தாங்குவார். அவர் சித்தத்தின்படி நடக்கும்போது அவர் நம்ம கூடவே இருப்பார். அதுக்கு மேல நமக்கு என்ன தேவை? அவர் இருக்கும்போது எல்லாவற்றையும் அவர் பார்த்து கொள்வார். அதுதான் மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் திங். ஆண்டவரை நம்ம லூஸ் பண்ணிடவே கூடாது. இன்றைக்கு ஒரு தீர்மானம் எடுப்போம். சுவாமி, நீர் எனக்கு ஒரு திட்டத்தை கொடுத்திருக்கிறீர், நான் அதன்படி நடக்க எனக்கு பலனை தாரும், ஞானத்தை தாரும், அதுக்கு தேவையான ஒவ்வொரு காரியத்தையும் நீர் பார்த்து கொள்ளும், நீர் என் கூடவே ஒரு துணையாக இரும் சுவாமி என்று நாம் கேட்போம். இல்லைன்னா ஆண்டவருடைய சித்தத்தை நீங்க இன்னும் அறிந்திருக்கல, எனக்கு அவர் சத்தம் கேட்க வேண்டும் அப்படின்னு நீங்க விரும்புனீங்கன்னா இன்றைக்கு நீங்க கேளுங்க. ஆண்டவரின் சித்தத்தை, அவருடைய திட்டத்தை உங்க வாழ்க்கைக்கு என்ன வைத்திருக்கிறாருன்னு இன்றைக்கு அவர் காண்பித்து உங்களை வழி நடத்த இப்பொழுது ஒப்பு கொடுப்போமா? ஏ சுவாமி, இந்த ப்ரோக்ராம் பார்க்குற ஒவ்வொருவரையும் ஆசீர்வதியும் சுவாமி. இன்றைக்கு உம்முடைய சித்தத்தின்படி எங்களுடைய வாழ்க்கையை வழி நடத்தும் அப்பா. நீர் எங்களுக்கு காண்பியும் என்ன செய்ய வேண்டும், என்னெல்லாம் எங்களுக்கு வைத்திருக்கிறீர் என்று நீர் காண்பியும் சுவாமி. இந்த உலகத்தின் மேல் எங்களுடைய ஆசைகள் இருந்துச்சுன்னா இன்றைக்கு அதை எடுத்து போடும் சுவாமி. உம்முடைய காரியங்களுக்கு நேராக எங்களுடைய மனதை திருப்பும் அப்பா, எண்ணங்களை திருப்பும் அப்பா, எங்களுடைய ஆசைகளை திருப்பும் சுவாமி. நீர் என்ன வைத்திருக்கிறீரோ இன்றைக்கு அதை காண்பியும் அப்பா. உம்முடைய திட்டங்கள் பெரியவைகளாக இருக்கிறது சுவாமி, அதை எங்களுக்கு காண்பியும் சுவாமி. நாங்களும் அறிந்து கொள்ள எங்களுடைய மனதை இன்றைக்கு திறந்தருளும் சுவாமி. அதன்படி எங்களுடைய வாழ்க்கையை வழி நடத்த எங்களுக்கு ஞானத்தை தாரும் அப்பா, பலனை தாரும் சுவாமி, எங்களை வழி நடத்தும் அப்பா. அதற்கு தேவையான ஒவ்வொரு காரியத்தையும் நீரே தருவீர் என்று நாங்கள் விசுவாசிக்கிறோம் அப்பா. நீர் எங்களை வழி நடத்தும் சுவாமி. நீர் எங்களுக்கு வேண்டும் அப்பா. ஒரு நாளும் உம்மை விட்டு விடவே கூடாது சுவாமி. நீர் எங்கள் கூடவே இரும் அப்பா. நீர் எங்களை வழி நடத்தும். இயேசு நாமத்தில் ஜெபிக்கிறேன், ஆமென். May God bless you.
எனக்கு அருமையானவர்களே, உங்களுக்காக உபவாசத்தோடு ஜெபிக்கும்படியாக டிசம்பர் பதினான்காம் தேதி வானகரம் இயேசு அழைக்கிறார் வளாகத்திலே சென்னையிலே ஜெப கூட்டத்தை நடத்தப் போகிறோம். இது விசேஷமாக கிறிஸ்மஸை ஒட்டி இருக்கிறபடியினால் கிறிஸ்மஸ் நிகழ்ச்சிகள் இருக்கும். அதோடு கூட உங்களுக்காக ஜெபமும் ஏறெடுக்கப்படும். இந்த உபவாச கூட்டத்திற்கு குடும்பமாக வாருங்கள், பிள்ளைகளை அழைத்து கொண்டு வாருங்கள். பிள்ளைகளுக்காக விசேஷித்த நிகழ்ச்சிகளும் இருக்கும். கர்த்தர் உங்களை நூறத்தனையாய் ஆசீர்வதித்து உங்களுக்கு அற்புதங்களை செய்து உங்கள் துக்கத்தை சந்தோஷமாக மாற்றுவாராக.
நடைபெறும் நாள் டிசம்பர் பதினான்கு, இரண்டாவது சனிக்கிழமை காலை பத்து மணிக்கு. இடம் இயேசு அழைக்கிறார் வானகரம் ஜெபக்கோபுர வளாகம், சென்னை. சென்னையில் உள்ள அனைத்து ஜெபக்கோபுரம் மற்றும் கோயம்பேடு பேருந்து நிலையத்திலிருந்தும் இந்த கிறிஸ்துமஸ் சிறப்பு அற்புத உபவாச கூட்டத்திற்கு வந்து செல்ல காலை எட்டு மணி முதல் இலவச பஸ் வசதிகள் செய்யப்பட்டுள்ளது. கிறிஸ்து பிறப்பை கொண்டாடி இந்த வருடம் முழுவதும் நமக்கு செய்த நன்மைகளுக்காக நன்றி சொல்லும் அற்புத உபவாச கூட்டம்.